இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நான் வந்து Airport ஜாப் வந்து போகணும் அப்படிங்கிறது ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நேரடியாக ட்ரை பண்ணேன். அதில் தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெஸ்ட்டு கன்சல்டன்ட்டில் மட்டும்தான் இ பாஸில் Airport ஜாப் அப்படிங்கிறது உறுதியாக வந்து கிடைக்கிது. எனக்கு எனக்கு இப்போ அந்த ஜாப் தான் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ யாராவது வந்து ஏர்போர்ட்டில் ஜாப் Airport ஜாப் வந்து இ பாஸில் வேணும், ட்ரை பண்ணணும், போகணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா பெஸ்ட்டு கன்சல்டன்ட் வாங்க, நம்பி வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலைங்கிறது உறுதியாக கிடைக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்கள் நேம் சார்?
என்னோடய பேர் வந்து பாண்டியன் சார்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவிலேருந்து வந்திருக்கேன் சார்.
ஓகே சார். எந்த கண்ட்ரிக்கு சார் போகிறீங்க?
நான் Singapore க்கு வந்து போயிருக்கேன் சார்.
ஓகே, என்ன பாஸில் போகிறீங்க?
இ பாஸ் சார்.
என்ன ஜாப்?
ஏர்போர்ட்டில் ஜென்ரல் ஒர்க்கர் sir.
Okay sir, okay sir. உங்களோட இ பாஸ் எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வாங்கிட்டீங்களா?
ஆ, எல்லாமே வாங்கிட்டேன் சார்.
என்னைக்கு சார் ஃப்ளைட் உங்களுக்கு?
எனக்கு வந்து நாளை மறுநாள் வந்து ஃப்ளைட்டுங்க sir.
Okay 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 sir. Next வந்து நம்ம கேண்டிடேட்ஸ்க்கு ஒரு சின்ன என்ட்ரோ கொடுங்க சார். நம்ம ஆஃபீஸ் எப்படி தெரியும், நம்ம ஆஃபீஸ் எப்படி சூஸ் பண்ணீங்க, எப்படி ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணோம், அந்த விஷயத்த சொல்லுங்கள் சார்.
ஓகே சார். ஆக்சுவலாக எனக்கு வந்து வெளிநாட்டில் வெளியில் போகணுங்கிறது கனவு. Singapore இல் அதிலே முக்கியமாக Singapore க்கு போகணும், இ பாஸில் போகணும் அப்படிங்கிறது ஒரு ட்ரீமாகவே இருந்தது.
ஓகே.
நான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு வந்து ஒரு சிக்ஸ் செவன் மந்த்தாக நிறைய இடத்துல ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ட்ரை பண்ணுற மீனிங்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேட்டிவ் மூலமாகவும் நிறைய இடத்துல நான் சொல்லி வச்சுருந்தேன். அவங்களும் ஒரு சில இடங்களை எனக்கு வந்து ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து எங்கேயுமே வந்து போனேன், நானும் அங்கே போனேன். ஆனால் எனக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து ஃபுல்லாக எனக்கு வந்து கிடைக்கல.
ம்
அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நான் அங்கே அங்கே சைமல்டேனியஸாக வந்து பார்த்தீங்கன்னா நான் யூடியூப்லேயுமே செக் பண்ணேன், வேறு எங்கேயாவது வந்து நம்மளோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு தகுந்த மாதிரியான ஏஜென்சி இங்கே இருக்காங்களான்னு சொல்லி செக் பண்ணேன். அப்போ எனக்கு பெஸ்ட்டு கன்சல்டன்ட் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக எனக்கு வந்து கிடச்சிருந்தது எனக்கு. ஸோ வெளியில் வந்து யாராவது வந்து அதே மாதிரி அதுக்கு முன்னாடி இப்போ இ பாஸில் போகணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க அப்படின்னா யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறத மறந்துடாமல் செக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அதை ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் இ பாஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணவே முடியும். ஸோ அதனால் அதை மறந்துடாதீங்க.
ஓகே சார். இதுக்கு முன்னாடி பாஸ்ட்டாக நிறைய ஏஜென்சிஸ்ட்டை நிறைய சப் ஏஜென்ட்டெல்லாம் போயிருந்தீங்க. பட் ஆனால் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், எங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் யாரும் உங்களால் தர முடியல.
ஆமாங்க sir.
Okay sir, okay sir.
ஆமாம்
Next வந்து நம்ம ஆஃபீஸ் வந்து எப்படி சார் விசிட் பண்ணீங்க? ஃபஸ்ட் டைம் வந்து எப்படி வந்தீங்க? ஃபஸ்ட்டு என்ன ப்ராசஸ் எப்படி தொடங்குனீங்க?
சார். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வந்து ஓவர் ஃபோன் கால் மூலமாக தான் எல்லாமே இருந்தது.
ம்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நிறைய ஜாப் வந்து அனுப்பிச்சி விட்டாங்க. அதில் வந்து நான் அந்த குரூப்லேயுமே நான் ஜாயின் பண்ணி உள்ளே நான் எல்லாமே பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன். நானும் உடனே வந்து டக்குன்னு வரல. பட் நிறைய ஜாப் வந்து பார்க்கும்போது அவங்களோட எல்லா ஓவரால் அந்த ஃபீட்பேக்கு அந்த ப்ராசஸ் ஃபுல்லாக வந்து பார்க்கும்போது எனக்கு ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து கிடச்சிச்சு எனக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து மேம்கிட்ட மேம்கிட்ட ஆரம்பத்துலேருந்து பேசிட்டு தான் இருந்தேன். அப்போ இந்த அந்த Airport ஜாப் வந்து எனக்கு ரொம்ப வந்து கேட்சிங்காக இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. என்னோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு அது ஃபில் பண்ணுற மாதிரி இருந்தது, ஃபில்ஃபில்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ மேம்கிட்ட வந்து கே கேட்டிருந்தேன், அவங்க டீட்டெயில்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கான ரெக்குயர்மெண்ட்டும் என்னோட டாக்குமெண்ட்டும் மேட்ச் ஆயிடுச்சு. மேட்ச் ஆன உடனே மேம் வந்து நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. அப்புறம் ஆஃபீஸுக்கு வந்தேன். அவங்க சொல்கிற மாதிரியே நான் வந்து அட்வான்ஸ் பேமெண்ட் வந்து பண்ணேன். ஸோ இந்த இவ்வளோ நாள் வந்து இவ்வளோ நாள்லேருந்து இவ்வளோ நாள் வரைக்கும் நீங்கள் வெயிட்டிங் பீரியடில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்க சொன்னால் அடுத்த ஏழாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இ பாஸ் வந்து அப்ரூவல் வந்து ஆயிடுச்சுங்க சார் எனக்கு.
ஓகே சார், இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் நம்மளோட குரூப்லாம் செக் பண்ணிவிட்டு டிமாண்டை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம ஆஃபீஸ்க்கு டேரெக்டாக பாஸ்போர்ட் சப்மிஷன் பண்ண வந்துட்டீங்க.
ம் ஆமாம், ஆமாங்க சார், ஆமாங்க சார்,
ஓகே, பாஸ்போர்ட் சப்மிஷன் பண்ணும்போது எல்லா டீட்டெயிலும் கிளாரிஃபையாக தெளிவாக கொடுத்தோமா?
ஆமாங்க சார். நீங்கள் பாஸ்போர்ட் வந்து நான் சப்மிட் பண் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு த தயக்கங்கள்லாம் இருந்தது. ஸோ நான் கொஸ்டின்லாம் கேட்டேன். அது சார் மேம் எல்லாருமே வந்து டீட்டெயிலாக எல்லாமே சொன்னாங்க. ஸோ என்னோட அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனோட தான் நான் வந்து பாஸ்போர்ட்டும் கொடுத்தேன், இனிஷியல் பேமெண்ட்டும் நான் வந்து பே பண்ணேன். பே பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணால் அடுத்த கொஞ்ச நாள்லேயே எனக்கு எல்லாமே பக்காவாக கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க sir.
Okay sir. Okay sir, job confirm ஆகுறதுக்கு முன்னாடி ஏதேனும் இனிஷியல் பேமெண்ட் கேட்டோமா?
இல்லைங்க சார், அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க சார்.
உங்களுக்கான ஜாப் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமேல் தானே பே பண்ணீங்க?
ஆமாங்க சார், ஆமாம் ஆமாம்.
ஓகே, இனிஷியல் பேமெண்ட் பண்ணதுலேருந்து எத்தனை நாளில் உங்களுக்கு ஐபி அப்ளை பண்ணிட்டோங்கிற நியூஸ் சொல்லிட்டோம்?
கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் பேமெண்ட் வந்து பண்ணது. இனிஷியல் பேமெண்ட் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன் வீக்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் ஆச்சுங்க சார் அது.
ஓகே, உடனே வந்து ஐபிஎன்கிறது அப்ளை பண்ணி கொடுத்துட்டோம்.
ஆமாம் ஆமாம், அப்ளை பண்ணி கொடுத்துட்டீங்க. அப்ளை பண்ணி கொடுத்துட்டாங்க.
Okay sir.
நான் என்னங்கிறத என்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. நான் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே சார், நெக்ஸ்ட்டு உங்களோட டாக்குமெண்ட் எவ்ரி திங் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. நாங்கள் சொன்ன டைமில் பேமெண்ட் பே பண்ணீங்க.
ஆமாங்க சார்.
ஓகேங்களா? அந்த ஒரு ஃபாஸ்ட் இருந்ததுனால தான் எங்களால் உடனே உங்களுக்கான ஜாபை ஐபி அப்ளை பண்ண முடிஞ்சுச்சு.
ஆமாம் ஆமாம்.
உங்களோட டாக்குமெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன எங்கள்கிட்ட கொடுத்தீங்க?
நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய சர்டிஃபிகேட் ஃபுல்லாகவே நான் வந்து சப்மிட் பண்ணியிருந்தேன்.
ம்
ஆர்எம்ஐலேருந்து டிகிரி முடிச்ச சர்டிஃபிகேட்லேருந்து ப்ளஸ் வந்து பாஸ்போர்ட் வந்து நான் ஆல்ரெடி ஒரிஜினலாகவே நான் சப்மிட் பண்ணிட்டேன்.
சர்டிஃபிகேட்ஸு, வெரிஃபிகேஷன் ரிப்போர்ட்ஸ்லாம் ஸ்கேன் காப்பி.
அதில் எல்லாமே ஸ்கேன் பண்ணி நான் எல்லாமே அனுப்பிட்டேன். அது எல்லா சர்டிஃபிகேட்டுமே, அதாவது அவங்க என்ன அந்த ஜாபுக்கு தேவையான என்ன ரெக்குயர்மெண்ட், என்னென்ன ஜாப்லாம் கே என்ன சர்டிஃபிகேட் பூரா கேட்டாங்களோ எல்லாமே எவ்ரி திங் நான் வந்து சப்மிட் பண்ணிட்டேன்.
ஓகே.
அந்த அதாவது என்ன அப்படின்னா பெஸ்ட்டு கன்சல்டன்ட்டில் நம்ம அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை நம்ம ப்ராப்பராக செஞ்சு முடிச்சிட்டாவே நமக்கான வேலைங்கிறது உறுதியாக கிடச்சிடும்.
Oh okay sir. Okay sir, next நம்ம டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே மூவ் பண்ணிவிட்டு அவங்களுக்கான ஐபி அப்ளை பண்ணதுக்கப்புறமேலு ஆன்லைனில் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்களா?
ஆமாங்க சார், நான் ஆன்லைனில் வந்து செக் பண்ணி பார்த்தேன். எப்படி செக் பண்ணுறது முதற்கொண்டு அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி நான் செக் பண்ணி பார்த்தேன்.
ம்
ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் அது வந்து பெண்டிங்கில் தான் இருந்தது. அப்புறம் டேஸ் போக போக செவன் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேலிடுங்கிறது வந்து மாறிடுச்சு. எனக்கு விசா வந்து எனக்கு அப்ரூவல் ஆயிடுச்சுங்க sir.
Okay sir, visa apply பண்ணதுலேருந்து அப்ரூவல் ஸ்டேட்டஸ் எத்தனை நாளில் சார் கிடச்சிச்சு?
அதான் சார், செவன் டேஸுங்க சார் அது.
செவன் டேஸ்லேயே உங்களுக்கு இ பாஸ் கிடச்சிருச்சு.
ஆமாம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்பிட்வீனில் வந்து சாட்டர்டே சண்டே வந்து இருந்தது. ஸோ அதை நான் மைனஸ் பண்ணிவிட்டு செவன் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பக்காவாக வந்து வேலிட் வந்து வந்துருச்சு.
ம்
எனக்கு விசா அப்ரூவல் ஆயிடுச்சு.
ஓகே சார். Okay sir, இப்போ ஃபுல் ஹாப்பியாக இருக்கீங்களா?
ஆமாங்க சார். உண் உண்மையிலே சொல்ல போனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வெளியில் எனக்கு கிடைக்காத ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதாவது நான் நினச்ச மாதிரி Singapore இல் இ பாஸில் Airport ஜாப் அப்படிங்கிறது எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. ஸோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் வேறு எங்கேயாவது நீங்கள் வந்து ட்ரை பண்ணக்கூடிய மக்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்புங்க, பெஸ்ட்டு கன்சல்டண்ட்டை நீங்கள் நம்பி மனசார அவங்க கேட்குறது என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து சப் சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, இல்லை அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி நீங்கள் கொடுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அப்ரூவலான ஏஜென்சி. மற்ற இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் எப்படி பணத்தை கட்டினேன் அப்படின்னு என்னை கேட்டிங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவலான ஏஜென்சி. ஸோ நம்ம பயப்படாமல் நம்ம வந்து பணத்தை வந்து பே பண்ணலாம். அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நான் வந்து பணம் பே பண்ணேன். பணம் பே பண்ணி அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நான் கொடுத்தேன். எல்லாமே அவங்க சொன்னக்கூடிய அந்த டைம் பீரியடுக்குள்ளே நம்மளும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே இருக்கணும். ஏன்னா நம்ம தான் வெளியில் போய் வேலை பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டே வந்து ரெடியாக இருந்துடணும். இப்போ வேலைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம அதுக்கான எல்லாமே பேக் எண்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம போய் பெஸ்ட்டு கன்சல்டன்ட் அப்ளை அப்ரோச் பண்ணணும். அவங்க நமக்கு வேலை வந்து நமக்கு என்ன மாதிரி வேலைங்கிறத அவங்களே சொல்லுவாங்க. இல்லை நமக்கு தேவையான நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னாவே நமக்கு வேலைங்கிறது கன்ஃபார்மாக கிடச்சிடும்.
ஓகே சார். நெக்ஸ்ட் வந்து பேமெண்ட் கட்டும்போதோ ஒரு ப்ராசஸ் மூவ் பண்ணும்போதோ உங்களுக்கு ஃபியருங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துச்சுங்களா சார்?
இல்லைங்க சார், எனக்கு ஓவர் the பீரியடை வந்து டைம் ஆக ஆக அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட் தான் வந்து எனக்கு பில்ட் ஆச்சே தவிர எனக்கு அந்த பயங்கிறது வந்து இல்லை. ஏன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகும்போது எனக்கே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, கண்டிப்பாக நம்ம வந்து ஜாபுக்கு வந்து போக போகிறோம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்ததுனால எனக்கு வந்து பயம் வரல. எனக்கு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து எனக்கு அதிகமாகிடுச்சு.
Okay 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 sir. Next வந்து நம்ம ஆஃபீஸோட பெஸ்ட்டு குவாலிட்டினா என்ன சார்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பெஸ்ட்டு குவாலிட்டினா என்ன அப்படின்னா சார், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டம் சிஸ்டம் பேஸ் பண்ணி ப்ராசஸ் வந்து பண்ணுறாங்க சார். அது அது வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது அது. ஸோ இந்த டைமில் இந்த ப்ராசஸ் வந்து நடக்கும் நடக்கும் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அந் கண்டிப்பாக அந்த டேட்டில் அந்த டைமிங்கில் அந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்றாங்க அது. ஸோ அந்த சிஸ்டம் ஃபாலோ பண்ணி இப்போ இப்போ ஒரு சில நான் நிறைய இடம் போயிருக்கேன். அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாளைக்கு நாளை மறுநாள் அப்படிங்கிறது அந்த டேஸ் வந்து தள்ளி போகிறத நான் வந்து கண்கூடாக நான் வந்து பார்த்துருக்கேன், எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணியிருக்கேன். பட் இங்கே என்ன அப்படின்னா அந்த ஒரு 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 ஆர்கனைஸாக பண்ணுறாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் இங்கேயும் உள்ள வந்து டிஃப்ரெண்ட்டு நான் வந்து பார்க்குறேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து சொன்ன மாதிரி நமக்கு வாங்கி கொடுத்துட்றாங்க நமக்கு அது. ஸோ அது ரெண்டுமே இங்கே ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக வந்துருக்குங்க sir.
Okay sir, okay sir, thank you sir. Next வந்து உங்களுக்கான ஹோல் ப்ராசஸ் எப்படி சார் மூவ் ஆனுச்சு, அதை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
சார் எனக்கு வந்து ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து இனிஷியல் பேமெண்ட் வந்து கொடுத்தேன். இனிஷியல் பேமெண்ட்டு ப்ளஸ் என்னோடய பாஸ்போர்ட்டு சப்மிட் பண்ணேன். சப்மிட் பண்ண வந்து பார்த்தா இப்போ அதுக்கு முன்னாடி குரூப்பில் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ எனக்கு வந்து கே கேட்டாங்க, சார் நீங்கள் என்ன மாதிரியான ஜாபுக்கு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, உங்களுக்கு விருப்பம் என்னன்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ என்னோடய விருப்பத்தை நான் வந்து சொன்னேன் நான். ஸோ அதோடு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அது இல்லாமல் அவங்களும் சில சஜ சஜஸ்ட் வந்து பண்ணாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக மேட்ச் ஆகும் சார்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு எங்கேயுமே என்னை வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயப்படுத்தலை, எந்த இடத்துலையுமே என்னை வந்து எந்த ப்ராசஸுக்குமே என்னை வந்து கட்டாயப்படுத்தலை. எனக்கு எல்லாமே என்னோட நாலேஜ் படி என்னோட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட தான் எல்லாமே நடந்தது. ஸோ எனக்கு இந்த Airport ஜாப் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நான் வந்து அப்ளை பண்ணேன். ஸோ அவங்க கேட்கக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுத்து கொடுத்துருந்தோம். அமௌண்ட்லேருந்து எல்லாமே கொடுத்துருந்தோம். எனக்கு வந்து ஐபி வந்து அப்ளை ப அப்ளை வந்து பண்ணாங்க. அப்ளை பண்ண கொஞ்சம் டேஸில் வந்து எனக்கு டைம் சொன்னாங்க, இந்த டேஸ்லேருந்து இந்த டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிரும்னு சொன்னாங்க. ஸோ அந்த அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி அந்த டேட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கன்ஃபார்ம் ஆனால் அடுத்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நான் கிளம்புறதுக்கான வேலையை எனக்கு வந்து அவங்களே பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஓகே சார், நெக்ஸ்ட்டு வந்து இபாஸ்க்கு எங்ககிட்ட வந்து டாக்குமெண்ட் சப்மிஷன் பண்ணுற கேண்டிடேட்டாக இருக்கட்டும், இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க இபாஸ் தேடிட்டு இருக்கிற கேண்டிடேட்ஸ்க்காக இருக்கட்டும், வியூவர்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் தர ஒரு பெஸ்ட்டு டிப்ஸ்னால் நீங்கள் என்ன சார் சொல்லுவீங்க?
சார், அதாவது இப்போ Singapore இல் இ பாஸுக்கு அப்ளை பண்ணணும், இ பாஸுக்கு போகணும் அப்படின்னு வந்து விருப்பப்படக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சர்டிஃபிகேட்டை வெரிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. ஆர்எம்ஐன்னு சொல்லுவாங்க, அதை வெரிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. சில பேர் வந்து அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க, ஆனால் அதெல்லாம் நம்பாதீங்க. இன்னும் நிறைய பேருக்கு அந்த ஃபுல் அவேர்னஸ் போய் சேரலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கே எனக்கே அது வந்து அப்படி தான் இருந்தது. ஸோ ஸோ ஒரு சில பேர் வந்து தேவையில்லைன்னு சொன்னாங்க. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் வந்து சர்டிஃபிகேட் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஆர்எம்ஐ வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அது வந்து இ பாஸ் அப்படிங்கிறது வந்து மஸ்ட்டு. சில பேர் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க, ஆனால் எடுத்து வச்சுக்கிறது வந்து வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி அது. அதனால் சிங்க Singapore க்கு இ பாஸில் வேலைக்கு தேடக்கூடிய யாராக இருந்தாலும் ஆர்எம்ஐ அப்படிங்கிறது கம்பல்சரி எடுத்து வச்சுக்கோங்க. அது
ஓகே சார், நெக்ஸ்ட்டு அடுத்த டிப் என்ன சார்? பேமெண்ட் வைஸாக இருக்கட்டும், இல்லை இ பாஸ்னால் வந்து சில பேர் வந்து ரொம்ப அதிகமான சேலரிஸ்லாம் இ பாஸில் கிடைக்கும், சில பேர் வந்து சேலரி ஜாப்லாம் டிமாண்ட் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களுக்கான டிப்ஸ்லாம் என்ன சார்?
சார் வந்து இ பாஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து ஒரு ஹை டிமாண்டான ஒரு ஒரு பாஸ் தான் அது. இப்போ ஒரு பத்து பேர் பண்ணுறாங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட ரேஷியோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அது வந்து கிடைக்கிது அது. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது, எல்லாமே நம்ம ஆர்எம்ஐ பண்ணி வச்சுருக்கோம், எல்லாமே நம் நம்மளோட அவங்க என்ன ரெக்யர்மெண்ட் கேட்குறாங்களோ அதில் நம்மளோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம பயப்பட தேவையில்லை. நம்ம தாராளமாக நம்ம இ பாஸ் வந்து அப்ளை பண்ணலாம். நம்ம அது கண்டிப்பாக நமக்கான ஜாப் அப்படிங்கிறது எங்கேயும் கைமீறி போகாது. கண்டிப்பாக நமக்கான ஜாப் வந்து கிடைக்கும். ஸோ தைரியமாக நம்பி நீங்கள் அப்ளை பண்ணுற பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இ பாஸுங்கிறது உறுதியாக கிடச்சிரும்.
Okay sir, okay sir, thank you for your valuable feedback sir. கிளம்ப போகிற இந்த டைமில் எங்களுக்கு இந்த நேரத்தை ஒதுக்கி ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். நீங்கள் போகிற இந்த வேலையாக இருக்கட்டும், உங்களோட லைஃப், உங்களோட ஃபேமிலி, உங்களோட ப்ரொமோஷன்ஸ், எவ்ரி திங் பெட்டர் பெட்டரான ஜாப்ஸ் எல்லாமே கிடைக்கணும்னு சொல்லி எங்கள் பெஸ்ட் கன்சல்டன்ட் டீம் சார்பாக வாழ்த்திக்கிறோம். Thank you so much for your valuable feedback sir.
Thank you sir, thank you, thank you so thank you so much.